திரு உதயநிதி அவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னார் அமைச்சர் ஆகிட்டார் இப்போது ரகசியத்தை வெளிப்படுத்துங்க இன்னைக்கு வேற வழி இல்லை நாட்டு மக்கள்கிட்ட போனால் கேள்வி கேட்பாங்க பிரபலயமான ஒரு நபருக்கு பட்டம் பகல் அவர் வீட்டில் உள்ள பூந்து அடிச்சு நொறுக்கிறாங்க உங்க தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தோம் பத்திரிகைலாம் பார்ப்போம் எவ்வளோ கொடுமையான செயல் மக்களின் பிரச்சனைகளை

ஊடகவியலாளர்களுக்கும் அவருடைய பாதுகாப்பு குறித்து சட்டமன்றத்திலே பேசுவதற்கு அனுமதி கேட்டோம் அனுமதி மறுக்கப்பட்டது நாங்கள் வெளியெடுப்பு செய்திருக்கின்றோம் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு முன்பு ஊடகவியலர் திரு சவுக்கு சங்கர் வீட்டில் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி அன்று காலை அவரது தாயார் அவர்கள் தனியாக வீட்டில் இருந்தபோது சுமார் ஐம்பது பேர் கொண்ட கும்பல் அத்துமீறி அவருடைய வீட்டின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து தாக்கல் நடத்தி இருக்கின்ற பொருட்களை எடுத்து சென்றதுடன் அந்த பொருட்கள் பல பொருட்களை அடித்து இருக்கின்றார்கள் மற்றும் படுக்கறை சமையலறை சமையல் பொருட்கள் அனைத்தும் அதை சேதப்படுத்துகின்றார்கள் அதோடு வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுதே அவள் எடுத்து வந்த அந்த மலத்தை வீட்டுக்குள் கொட்டியும் சாக்கடை தண்ணீரை ஊற்றியும் வீட்டை மிக மிக மோசமான முறையிலே கொடுமையான முறையிலே இந்த செயலல் செய்திருக்கின்றார்கள் அதை நாங்கள் வன்மையாக ஏற்கனவே கண்டித்திருக்கின்றோம் இப்படி கீழ்த்தரமான செயல் இதுவரை தமிழகத்திலே நடந்த வரலாறு இல்லை ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள யாரும் இதை சகித்து கொள்ள மாட்டார்கள் உண்மையில் இந்த சம்பவம் கொடுமையான கொடுமையின் உச்சம் அராஜகத்தின் வெளிப்பாடு தூய்மை பணியாளர்கள் போர்வையில் இந்த குற்றச்செயல் ஈடுபட்டவர்கள் மற்றும் இதற்கு பின்னணியில் உள்ளவர்கள் மீது சட்டப்படி கடுமையாக எடுக்க வேண்டும் என்று அப்பொழுது வலியுறுத்தினோம் ஆனால் அரசு நாங்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை அவையிலே எடுத்துக்கொள்ளவில்லை பிறகு அதை கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொடுத்து அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இப்படி பட்டம் பகலில் ஒரு வீட்டில் அத்து மீறி நுழைந்து இப்படி கொடுமையான செயலை செய்துக்கிட்டவர்கள் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அவர்கள் சட்ட நீதியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அந்த வகையிலே இதை அரசுடைய கவனத்திற்கு கொண்டுவதற்கு எங்களுடைய இயக்கத்தினுடைய சட்டமன்ற அண்ணா திமுக எதிர்க்கட்சி துணைத் தலைவர்கள் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு கொடுத்தார் அதை எடுத்துக்கொள்வதாகவும் சட்டப்பேரவை தெரிவித்தார்கள் ஆனால் நாளாக ஒவ்வொரு முறையும் நாம் சட்டமன்றத்தில் எழுந்து கேட்கின்ற பொழுதெல்லாம் அதை நிராகரித்தார் இன்றைக்கும் நாங்கள் அவருடைய அறைக்கு சென்று எங்களுடைய சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர்கள் இந்த கோரிக்கையை வைத்தார் இன்றையாவது எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அதை எடுக்க மறுத்துவிட்டார் அது மட்டுமல்ல அவை முன்னவர் இதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை இதெல்லாம் ஒரு பெரிய செயலா என்று கேட்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சியாக இருக்கின்றார்கள் ஒரு நாட்டில் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு நாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுகின்றது இதை பற்றி விவாதிக்க கூடாது என்று சொன்னால் எதை பற்றி விவாதிப்பது அவர் பிரபலமானவர் அனைவருக்கும் தெரியும் உங்களைப் போல் அவரும் ஊடக அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிப்பட்டவருக்கே இப்படிப்பட்ட நிலைமை சாதாரண மக்களுக்கு இந்த ஆட்சியில் என்ன பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அதோடு அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டதாக பத்திரிகைகளை பார்த்தோம் என்ன வழக்கு போட்டிருக்கிறார்கள் ஒரு சாதாரண வழக்கை போட்டு அன்றைய தினமே அவர்கள் ஜாமீனை வந்து ஆக ஒரு வீட்டில் அத்து மீறி நுழைந்து பொருட்களை சேதப்படுத்தி பொருட்களை எடுத்து சென்று மலத்தை கொட்டி அங்கே ஒரு அசிங்கத்தை உண்டாக்கி விட்டு தாராளமாக வெளியே செல்கின்றார்கள் அவர்கள் எல்லாம் இந்த கண்டு கண்டுகொள்ளவில்லை இங்கே ஆட்சி நடக்குதா என்ன ஒரு சர்வாதிகாரம் நடக்குதா என்று தெரியவில்லை மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாங்கமே இதை கண்டுகொள்ளவில்லை என்றால் எப்படி இந்த அரசு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் மற்றொரு முக்கியமான அதான் இதை முதல்ல கேளுங்க அப்புறம் அடுத்த ஏன் போகிறீங்க இது எவ்வளவு உங்களுக்கு தாங்க பாதுகாப்பு நீங்கள் ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எழுதுகின்ற செய்தி மக்களுடைய செய்தி பிரச்சனை ஏற்பட எழுதுறீங்க உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா யார் பாதுகாப்பு கொடுப்பது ஊடகம் பத்திரிக்கையும் தூணுங்க இவர்கள் மூலமாகத்தான் நாட்டு மக்களுக்கு நாட்டில் இருக்கிற நிலவுகின்ற பிரச்சனைகள் செய்தியில் போய் சேரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவர் நீங்கள் அப்படிப்பட்ட ஒருவருக்கு இப்படிப்பட்ட நிலைமை வருகிறது இதை சட்டப்பூர்வமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் கேட்குறோம் ஆனால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசாங்கம் அதை கண்டுகொள்ளாமல் ஒரு சாதாரண வழக்கு போட்டு அன்றைய தினமே வெளியில் வராங்க சொல்லுங்க பார்க்கலாம் எப்படி மிக மோசமான ஒரு சட்ட சூழ் சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் இருக்கு என்பது இது போய் சான்று இரண்டு முறையில் இது கொடுத்ததிலிருந்தே ஏற்கனவே இதை இந்த ரைஸ் பண்ணாங்க சட்டமன்றத்தில் இதை கவனம் ஈர்ப்பா கொடுந்தாங்க கவனம் ஈர்ப்பா எங்களுடைய சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர்கள் கொடுத்தார் முறைப்படி கொடுத்தார் அப்போ எடுக்கலை சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனை எழுப்பினோம் உங்களுக்கு வாய்ப்பு தரேன்னு சொன்னாங்க இது வரைக்கும் வாய்ப்பே கொடுக்கல கேட்டால் பத்து நாளாக பத்து நாளாக நாங்கள் இதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் இது ஒரு முக்கியமான பிரச்சனைங்க உங்களுக்கெல்லாம் தான் இந்த பிரச்சனையை எழுப்புகிறோம் ஆக ஒரு பிரபலமான ஆனா பிரபலமான ஒரு நபருக்கு பட்டம்பகலாம் அவர் வீட்டில் உள்ள புகுந்து அடிச்சு நொறுக்கிறாங்க உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தோம் பத்திரிக்கையெல்லாம் பார்த்தோம் எவ்வளோ கொடுமையான செயல் அதற்கு தான் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்துருக்குதுன்றது கேட்டோம் பதிலே இல்லை ஓ மாத்தினா போதுமா ஏங்க ஒன்றும் இல்லை ஒரு ஐடிவிகளை போட்டால் பதினஞ்சு நாள் சிறையில் அடைக்கிறீங்க ஒரு செய்தியை நாட்டில் நிலவுகின்ற செய்தியை வெளிப்படுத்தினா எங்களுடைய கட்சி தோழர்களை நிர்வாகிகளை சிறையில் அடைச்சி ஜாமீனுக்கு போராடி எடுக்கிறோம் ஒரு வீட்டில் அத்து மீறி வீட்டை உடைச்சி வீட்டுக்குள்ளே சென்று அவர் தாயாரை கடுமையாக விமர்சனம் செய்து அங்கே இருக்கிற பொருளெல்லாம் உடைச்சி சேதப்படுத்தி அங்கே இருக்கின்ற பொருளை அள்ளிக்கிட்டு போகிறாங்க இதை கண் கூட எல்லாமே தொலைக்காட்சியில் பத்திரிக்கையில் பார்த்துருக்கோம் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன வழக்கு தொடர்ந்துருக்குது என்ன செக்ஷனில் வழக்கு தொடர்ந்துருக்குறீங்க அவர் அன்றைய தினமே ஜாமீனில் வெளியே வந்துட்டார அப்படின்னா இதுக்கு பின்னால் யார் இருக்கிறா அதுதான் முக்கியம் சரியான நடவடிக்கை எடுக்கோ எடுத்திருந்தா பேச விட்ருப்பாங்க சரியான நடவடிக்கை எடுக்கலை அதனால் எங்களை பேச விட மறுக்கிறாங்க உண்மையிலையை சட்டமன்றத்தில் பேசினா வெளியில் வரும்ல அதனால் அவர்கள் வந்து பேசி மொழிகி எங்களை அவையில் பேசுவதற்கு அனுமதி மறுக்கிறாங்க இதுதான் நிலத்தில் அதுக்கு நாங்கள் உள்ள எல்லாம் போகல எங்களுடைய கோரிக்கை ஜனநாயக நாட்டில் அனைவரும் சமம் இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அதில் தமிழ்நாடு மாநிலம் இருக்குது தமிழ்நாடு இருக்கிற காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போட்டப்பட்ட காவல்துறை இன்றைக்கு கைகட்டி மௌனம் சாதித்து ஏவல் திமுகவுக்கு ஏவல் துறையாக செயல்படுறதுதான் தான் மிக மிக கேவலமாக இருக்குது இது எல்லா பகுதியிலும் போகுது எல்லா மாநிலத்திலும் இது போகுது செய்தியாக நீங்கள் போகுது ஆக ஒரு பிரபலமான ஊடகங்களாக இருக்குது இப்படிப்பட்ட நிலைமைனால் அப்புறம் தமிழகத்தில் எங்கே சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குது முதலமைச்சர் சொல்ல மிக சிறப்பாக இருக்குது அங்கோட்டு இங்கோட்டு தான் நடக்குது வேண்டுமென்ற எதிர்க்கட்சிகள் இதை பெருதிப்படுத்துறான இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குது சரியான வழக்குகள் மேல் போடாம அன்றைய தினமே ஜாமீனில் வர்றார் அப்படி இல்லை ஆதரவு எதிர்ப்பு எல்லாம் எங்களுக்கு கிடையாது ஜனநாயக நாட்டில் ஜனநாயகப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் பாதுகாப்பு வேணும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேணும் ஆளுங்கட்சி இதுக்கு துணை போகக்கூடாது அப்படின்னா மக்கள் எப்படி ஜனநாயட்டில் வாழ முடியும் ஒரு அரசாங்கம் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும் அனைத்து வகையிலும் அரசு உதவி செய்ய வேண்டும் அதற்கு மாறாக அரசாங்கமே இதற்கு துணை போய்விட்டுதான் என்று என்ன தோன்றுகிறது எவ்வளோ கொடுமையான செயல் ஒரு மலத்தை கூட வீட்டில் கொட்டினா ஒத்துக்குவாங்களா அவர் வீட்டில் முன்னே கொட்டினா ஒத்துக்குவார் அவரு இன்றைக்கு அவை முன்னவர் சொல்கிறாரு இதெல்லாம் ஒரு பெருசாக அவருக்குள்ள பெருசாக தெரியாது திமுக இதெல்லாம் பெருசாக தெரியாது நாட்டு மக்களை சிந்திச்சா தானே தெரியும் நாட்டு மக்களுக்கு பிரச்சனை என்னென்னு தெரியாமல் இருக்கிற ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் நாங்கள் மக்களுடைய பிரச்சனைக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம் இவர் அவர் என்றாலும் நாங்கள் பாகுபாடு பார்க்கல எந்த ஒரு மனிதருக்கு இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இப்படிப்பட்ட கவன ஈர்ப்பு திருமணம் ஏதாவது சொல்ல சொன்னேன் ஏதாவது எடுக்கலாம் சொல்லுங்க எத்தனை கவன ஈர்ப்பு இவர்கள் இன்னும் சொல்ல போனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிலைப்பாடு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு ஆக இரட்டை வேடம் போட்டுக்கிட்ட ஒரே கட்சி திமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டாங்க ஆண்டுக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடக்குன்னு சொன்னாங்க மொத்தமே நூற்றி பத்தொன்பது நாள் தான் நடந்திருக்குது இப்போ தான் இதை தொலைக்காட்சியிலையும் ஊடகத்துலேயும் பத்திரிகையிலையும் நாங்கள் வெளியிட்ட காரணத்தினால இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் நடத்துகிறாங்க இல்லைன்னா இது நடத்த மாட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு சமூகம் நடந்துக்கிட்டு இருக்குது நல்லா சிந்திச்சு பாருங்கள் இவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட எந்த அறிவிப்பாக நிறைவேற்றிருக்காங்களா எதுவுமே இல்லை சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்குறதில்ல எத்தனை கவன ஈர்ப்புத்த நாங்கள் தெரியுங்களா மாலை ஐந்து மணி வரை நாங்கள் வந்து கோரிக்கை நடத்தியிருக்கிறோம் மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு முழு வாய்ப்பு கொடுத்தோம் அவர் பேசுவதெல்லாம் கவனமாக எடுத்துக்கொண்டு அதை தீர்த்து வச்சதுனால தான் எங்களுடைய அரசாங்கம் சிறப்பான அரசாங்கம் என்று மக்கள் போற்றப்பட்டார்கள் இந்த அரசாங்கத்தை பற்றியே பேச முடியல பத்து நிமிஷம் பேசுங்கிறாங்க பத்து நிமிஷத்தில் என்னத்தை பேசுறது ஏன்னா ஒரு இலாக்காவுடைய பிரச்சனையை பத்தே நிமிடத்தில் எப்படி அதை சுருக்கமாக பேச முடியும் அவள் தான் அது முடிஞ்சு போச்சு அதுவும் பல பேருக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அண்ணா திமுகவில் அறுபத்தி ரெண்டு உறுப்பினர் எங்களோட இருக்கிறாங்க பல பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பில்லா போச்சு மக்கள் பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனை பேசுறது தான் வராங்க ஆனால் இந்த அரசாங்கம் இந்த சட்டமன்றம் அதுக்கு அனுமதி கொடுக்க மறுக்குது அதுதான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் ஏங்க அவரு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று மக்கள்கிட்ட பெறுவதற்காக வாக்கு கொடுத்துட்டார் திமுக சார்பா இன்றைக்கி வேறு வழி இல்லை நாட்டு மக்கள்கிட்ட போனால் கேள்வி கேட்பாங்க அதுக்கு மழுப்பலான பதில் ஏதாவது வேணுமில்ல அதுக்காக அதுக்காகத்தான் இந்த நீட் தேர்வு சம்பந்தமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டம் சொல்லியிருக்கேன் ஏன் இதற்கு வந்து தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிப்பு வெளியிட்டீங்களே திராவிட முன்னேற்றங்கள் சார்பா அப்போ என்ன சொன்னீங்க திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலை முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் இது வரைக்கும் பதிலே இல்லை அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குதுன்னு சொன்னார் இப்போ ஆகிட்டார் இப்போ ரகசியத்தை வெளிப்படுத்துங்க எத்தனை நாளைக்கு தான் அந்த நாட்டு மக்களை ஏமாற்றுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம் அது மட்டும் இல்லை கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முந்தி நினைக்கிறேன் சட்டமன்றத்தில் இந்த நீட் தேர்வு குறித்து பேசி வரும்போது பேசி கொண்டு இருந்த பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கருத்தை தெரிவித்தார் இது நீதிமன்றத்தில் இருக்குது எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டார் அப்புறம் எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போடுறீங்க ஏற்கனவே சட்டமன்றத்தில் உங்களை கருத்தை தெரிவிச்சிட்டிங்க நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது அதனால் இது எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க மீண்டும் எதற்கு ஒரு முறை சட்டமன்றத்தில் தன்னுடைய கருத்தை திமுகவுடைய கருத்தை பதிவு செஞ்சு மக்களை ஏமாற்றுவதற்காக இளைஞர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டார் அனைத்துக் கட்சி கூட்டம் என்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டார் ஏன்னா தேர்தல் வந்தால் போய் மக்கள்கிட்ட கேட்கும்போது இதை கேள்வி கேட்பாங்களே அதை மக்களிடத்திலிருந்து தன் தவறை மறைப்பதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாக இருக்காங்க நாங்களும் தாங்க தீர்மானம் நிறைவேற்றணும் நாங்கள் மட்டும் சும்மாவாக இருந்தோம் நீட் தேர்வு தமிழை நீட் தேர்வு தமிழகத்துக்கு விதிவிலக்கு அளிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பினோம் நீதிமன்றத்திலேயே நாங்கள் போராடினோம் அப்போல்லாம் எவ்வளோ கிண்டலும் கேள்வி எங்களை பேசுனீங்க இன்றைக்கி எத்தனை பேர் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பேர் இன்றைக்கு நீட் தேர்வு தோல்வி இழந்துவிடும் என்று உயிர் நீத்திருக்காங்க சொல்லுங்க இருபது பேர் உயிர் நீத்திருக்காங்க இது வரைக்கும் சுமார் இருபது பேர் இன்றைக்கு கூட எங்களுடைய கொங்கனாபுரம் பகுதியில் ஒரு ஒரு இறந்திருக்குறான் எண்ணி பாருங்க இவருடைய பேச்சை நம்பி தான் அந்த மாணவர்களுக்குறாங்க நாங்கள் நீட் தேர்வு ரத்து பண்ணிவிடுவோம் ரத்து பண்ணிடணும் பொய்ய சொல்லி சொல்லி நாலாண்டு காலம் ஓட்டிக்கிட்டாங்க இப்போ இனிமேல் பொய் சொல்வதற்கு வழி இல்லை ஏன்னா சட்டமன்றத்திலே முதலமைச்சர் சொல்லிட்டார் அதுக்காகத்தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார் இன்றைக்கி அனைத்து கட்சி கூட்டத்தை நீட் தேர்வு குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தின் மூலமாக எடுக்கப்படணும் இதனால் என்ன எடுக்க போகிறாங்க ஒன்றும் கிடையாது நாங்கள் மட்டும் என்ன சொன்னோம் நாங்கள் சொன்னோம் இந்த கூட்டத்தில் என்னதான் இருக்குது நீ அந்த கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறீங்க ஒருத்தருக்கு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க எங்களை தான் திருப்பி திருப்பி கேட்குறீங்க சார் நாங்கள் எடுத்த என்ன நடவடிக்கைமோ அதே தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற பொதுத்தேர்வின் போது இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் நீட் தேர்வு ரத்து செய்த ரகசியம் இருக்குது இப்படி எல்லாம் பொய் மேலே பொய்ய சொல்லி இளைஞர்களை பொதுமக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி இப் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாட்டு மக்கள் இளைஞர்களும் பெற்றோர்களும் இப்படி பொய் பேசி வாக்குகளை பெற்ற திமுக கட்சிக்கு மரண மரணிக் கொடுக்க போறாங்க நாங்கள் பின்னாடி சொல்கிறோம் இருக்கிற கேள்வி கேளுங்க அது மட்டும் இல்லை இன்னைக்கு இந்த நீட் தேர்வு வந்ததினால இன்றைக்கி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் இதில் போட்டி போட்டு மதிப்பெண் பெற முடியாத சூழல் இருந்தது பெரும்பாலும் ஏழை எளிய மாணவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவராக வேண்டும் பல் மருத்துவராக வேண்டும் கனவு அந்த கனவை நனவாக்கியதும் அதிமுக அரசாங்கம் தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு சுமார் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவர்களாக பல் மருத்துவராக இன்றைக்கு கல்வி கற்று வருகிறார்கள் இது இந்த சாதனையெல்லாம் திமுக தான் செஞ்சது இந்த அரசாங்கம் அமைஞ்ச பிறகு திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு எந்த ஒரு திட்டமாவது ஒரு உருப்படியாக செஞ்சுருக்காங்களா எதுவுமே கிடையாது எந்த திட்டத்தை அறிவித்தாலும் மக்களை ஏமாற்றுகின்ற திட்டமாக தான் இருக்குது எதுவுமே மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்கள் எதுவுமே இல்லை அது மட்டும் இல்ல அதிமுக ஆட்சியில் மிகப்பெரிய அற்புதமான திட்டங்களாக கொண்டாந்தான் அதையெல்லாம் அப்படி அப்படியே மறைச்சி விட்டுட்டாங்க சில திட்டத்தை நிறைவேற்றி அவர்கள் போய் செஞ்ச மாதிரி இன்றைக்கு அடையாளத்தை காட்டிட்டு இருக்கிறாங்க அது மட்டும் இல்ல நீட் தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரஸும் திமுக இதற்கு முழுக்க முழு காரணம் ரெண்டாயிரத்தி பத்துல மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி அந்த காங்கிரஸ் அமைச்சரவையில் திமுக அங்கமிச்சு காந்தி செல்வன் நினைக்கிறேன் காந்தி செல்வன் மத்திய சுகாதார இணை அமைச்சராக இருந்தார் அப்பொழுது அந்த நீட் தேர்வுக்கு கையெழுத்து போட்டாங்க நோட்டிபிகேஷன் அறிவிச்சாங்க அப்ப இதை கொண்டு வந்ததும் காங்கிரசும் திமுக தான் அதை எதிர்ப்பதும் திமுக தான் இப்படி ரெட்டை வேடம்போடிய கட்சி திமுக கட்சி